அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. Padma புராணத்தில் கிருஷ்ணர் தர்மபுத்திரருக்கு ரமா ஏகாதசியின் பெருமையை பற்றி விளக்கும் கதையைத்தான் இப்போது இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அந்த பணியில் நீங்கள் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உடைதானம் இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முசுகுந்தன் என்ற மன்னன் இருந்தார். அவர் மிகுந்த பக்தியுடனும் தர்மத்துடனும் நாட்டை ஆண்டு வந்தார். அவர் தனது ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று ஒரு சட்டமே போட்டு வைத்திருந்தார். மன்னனின் மகள் சந்திரபாகா. அவளை சோபனன் என்ற மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். சோபனன் உடல் பலவீனமானவன். ஒருமுறை ரமா ஏகாதசி நாளில் சோபனன் தன் மாமனார் அரண்மனைக்கு வந்தார். அன்று ஏகாதசி விரதம் கட்டாயமாக இருந்தது. சந்திரபாகா தனது கணவனிடம், என் தந்தையின் நாட்டில் அனைவரும் விரதம் இருக்க வேண்டும். நீர் பலவீனமானவர் என்பதால் நீர் உணவருந்தினால் உமது தந்தை உம்மை கொன்று விடுவார் என்று கூறினார். சோபனன், நான் என் உயிரை கொடுத்தாவது ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பேன் என்று கூறி உண்ணாமலும் நீரும் அருந்தாமலும் விரதம் மேற்கொண்டான். உடல் பலவீனத்தால் அந்த இரவிலேயே சோபனன் உயிரிழந்தான். சோபனின் இறுதிச் சடங்குகள் முடிந்த பிறகு அவன் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணியத்தால் தேவபுரம் என்னும் மிக அழகான செல்வச் செழிப்புள்ள ஒரு தெய்வலோகத்திற்கு அரசனாக சென்றான். ஆனால் அந்த ராஜ்யம் நிலையற்றதாக இருந்தது. பிறகு முசுகுந்தன் தேசத்திலிருந்து வந்த சோமகர்மா என்ற அந்தணர் ஒருவர் தேவபுரத்திற்கு வந்து சோபனனை பார்த்தார். சோபனன் தன் மனைவியிடம், நீ சென்று உன் தந்தையிடம் இந்த ராஜ்யத்தை நிலையாக வைத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு வா என்று தூது அனுப்பினார். சந்திரபாகா தன் தந்தை முசுகுந்தனிடம் சென்று நடந்ததை கூறி கணவனுக்கு நிரந்தரமான ராஜ்யம் கிடைக்க வழி கேட்டாள். அதற்கு முசுகுந்தன் தன் மகளை சோபனன் இருக்கும் இடத்திற்கு அனுப்பி ரமா ஏகாதசி விரதத்தை முழு நம்பிக்கையுடன் முறையாக கடைபிடித்தால் அந்த ராஜ்யம் நிலையானதாக மாறும் என்று கூறி அதற்கான பூஜை முறையையும் கற்பித்தான். சந்திரபாகா தனது கணவனுடன் சேர்ந்து முழு நம்பிக்கையுடன் ரமா ஏகாதசி விரதத்தை முறையாக கடைபிடித்தாள். அதன் பலனாக அவர்களின் ராஜ்யம் நிலை பெற்றது. இந்த கதை இந்த விரதத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அனுசரிப்பவர்களுக்கு இவ்வுலகத்தில் செல்வத்தையும் மறுமையில் மோட்சத்தையும் பெருமாள் அருளுவார் என்பதை உணர்த்துகிறது. இன்றைய தினம், அதாவது புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமையில்தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ரமா ஏகாதசி நாளில் நீங்கள் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு உண்டாகும் என்று கூறப்படுகிறது.
இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்றைய தினம் ரமா ஏகாதசி நாளில் உங்களால் முடிந்த வரைக்கும் ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு உங்களால் முடிந்த அளவிற்கு பெருமாள் கோவிலுக்கு அலங்கார பொருட்களை வாங்கி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இதுபோன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.